தமிழ் சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. Dhanush Sekhar Kammula கூட்டணியில உருவாகி கடந்த வாரம் திரைக்கு வந்த திரைப்படம் தான் குபேரா. இப்படத்துல தனுஷுடன் இணைந்து ரஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா ஆகியோர் நடித்திருந்தனர். உலக அளவுல இதுவரைக்கும் 118 கோடிக்கு மேல இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்த இப்படம் தமிழ்நாட்டில் படுதோல்வியை சந்தித்துள்ளது. ஆனாலும் தெலுங்கில் இந்த படம் பிளாக் பஸ்டர் வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சமீபத்தில் தான் படக்குழுவினர் அனைவருமே இணைந்து இந்த வெற்றியை பிரம்மாண்டமா கொண்டாடினார்கள். இதுவரைக்கும் தெலுங்குல மட்டுமே 50 கோடிக்கு மேல இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. இதன் மூலமாக சிவகார்த்திகேயன் நடித்த வெளிவந்த அமரன் படம் தெலுங்கு செய்த மொத்த வசூலையும் குபேரா தாண்டி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் என்னென்ன சாதனைகளை பண்ணுது அப்படின்ற மாதிரி. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.